இந்த சிக்கன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் எனக்கோசரம், இது எனக்கு மட்டும்தான். சில பேர் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இது இந்த மீன் தான் ஷீலா. இது இரநூத்தி எவ்வளோ பில் எங்கே காணும், இரநூத்தி ஐம்பது என்னமோ, மொத்தம் சேர்த்து இரநூத்தி எழுபது ரூபா ஆச்சு. இது அரை கிலோ சிக்கன், நல்லா பொத பொதன்னு இருக்குது பாருங்கள், என்ன மாதிரி பிராய்லர் சிக்கன். அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் நீ செய்ய போகிறாங்க. செஞ்சப்போ நான் காமிக்கிறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. என்ன இன்னைக்கு சிக்கனா மட்டனா மீனா? இப்போது நான் கடைக்கு போயிட்டு வந்தேன். மீனெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தான் தெரியுது. ஒரு ஷீலா மீன் ஐநூற்றி ஐம்பது ரூபா கிலோ. நான் ஒரு அரை கிலோ வாங்கினேன். பையன் வந்து ஸ்குட்டு கேட்டான். சுற்றி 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 எங்கள் அம்மா கிட்ட இருக்காது. சுற்றி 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 தேடி பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. சரி, எறா ஒரு அரை கிலோ, ஷீரா ஒரு அரை கிலோ வாங்கினேன். அதுவே கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி எழுபத்தோரு ரூபா ஆயிடுச்சு க்ளீனிங் எல்லாம் பண்ணி. அது நானூற்றி எழுபத்தொன்று பில்லு இருக்கா தெரில. இப்போ காமிக்கிறது எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, ரெக்கார்ட் பண்ணி வந்துடுறேன். சவுண்டு மேலே சவுண்டாக வந்துருக்கு. ஓகே, இன்னமும் சொல்ல வந்தேன் என்னமோ சொல்ல வந்தேன் மறந்துட்டேன். ஓகே, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஆக்சுவலாக மீன் குழம்பு பண்ணிவிட்டு, எறா உருவல் பண்ணிவிட்டு, எறா தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு, நம்மளுக்கு ஆல்வேஸ் I love chicken. எனக்கு ஒரு அரை கிலோ பையன் ஆன்லைன் ஆர்டர் பண்ணியிருக்கான். அது சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதி, நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த பீஸ் நல்லா பொத பொத நல்லா இருக்குது. என்ன பண்ணுறது, அது என்னமோ சொல்லுவாங்க, ஐஸில் வச்சு பாக்ஸில் தருவாங்கன்ட்டு. ஆனால் நல்லா பொத பொதன்னு இருக்கும் பீஸ் எல்லாம். அதுக்கு தான். சரி, ஓகே, பசி எடுக்கு முதல்ல. தம்பி இப்போ தான் குளிப்பாட்டு வந்தேன். நான் குளிப்பாட்டி ரெடி பண்ணிட்டு வந்தேன். அவனும் தோசை கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். நிலவண்ண கூரை இல்லாத நிலம் இங்கு ஏது. இந்த துவையில தானே இருக்கும், வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். மாவு இருக்குது, சட்னி நேற்று பண்ணது இருக்குது. இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள். லைட் வர ஃபீஸ் போயிடுச்சு, அதான் தெரில எனக்கு எனக்கு கண்ணு தெரில. இன்னும் எறா இரநூத்தி பதினாலு ரூபா, ஷீலா இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா, மொத்தம் நானூற்றி எழுபத்தி ஒரு ரூபா இன்றைக்கி ஆயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் காமிக்கிறேன் பாருங்கள், இருங்க தோசை சுட்டு காமிக்கிறேன். ஓகே, நம்ம வீட்டில் தோசை எப்போ ஒன் சைடு தான், திருப்பி போகிறவெல்லாம் கிடையாது, வரமாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான், ஹோட்டல் தோசை மாதிரி வந்துடும்.
உன்னை சுடவா? இன்னும் சுடுகிறியா? இன்னும் பசி பயங்கரம் எடுக்குது. நான் சாப்பிட்டு சூரி கொடுத்துட்டு வந்தேன் போயிட்டு. இங்கே இங்கே மாத்திரை லேட்டாக. அம்மா அடி என்ன தெரியுங்களா சொல்கிறாருங்க. அப்பாடி வாங்க சாப்பிட்லாம். தோசையும் சட்னியும் கார சட்னியும். இது வந்து என்னென்னு சொன்னீங்கன்னா சென்னையில் உங்களுக்கு தெரியும், டவுட்டன் கஃபே கேட்டுங்களா? இது வந்து பையன் பேரனுக்கு வந்து இன்னும் ஒரு ஏழு மாதம், எட்டு ஒம்பது பத்து நாலஞ்சு மாதத்தில் வந்து பர்த்டே வருது அவனுக்கு. அதுக்கோசரம் பார்ட்டி ஹாலில் போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த டவுட்டன் கஃபேல போய் மருமகளும் பையனும் விசாரிச்சு வந்திருக்காங்க. பட்டு முந்நூற்றி நாற்பத்தி ரூபா, முந்நூற்றி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஒரு டிஃபன் நைட்டு டின்னருக்கு. நாளைக்கு விசாரிச்சுன்னு வராங்க பர்த்டே வைக்கிறதுக்கோசம். அதான் அதுதான் இந்த காலத்தில் வந்து அப்போல்லாம் பர்த்டேலாம் அவ்வளோ விசேஷமாக கொண்டாட மாட்டாங்க இல்லையா? சும்மா கேக் வாங்க, கேக் கூட நான் இது வரைக்கும் பர்த்டே கொண்டாடுறது கிடையாது. இந்த வீட்டு வந்தால் பர்த்டே கேக் கட் பண்ணுறதே இருக்குது. அதெல்லாம் தெரியாது. பர்த்டேனா கோயிலுக்கு போயிட்டு வரோம், சாக்லேட் வரோம், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ அது கிராண்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ட்ரெண்ட் ஆகிடுச்சு. சும்மா சொல்கிறேன், அந்த காசு அப்படியே இது பேங்க்கில் போட்டு பத்து வருஷம் போட்டால் டபுள் ஆகும், ப படிக்க கிடிக்க உதவும் இல்லையா? அதெல்லாம் யார் பார்க்குறது? வாங்க சாப்பிட்லாம். மீன் க்ளீன் பண்ண என் ஒய்ஃபு தோசை கொடுத்து தம்பி சுட்டு கொடுத்துட்டு மீன் க்ளீன் பண்ண மீனை காமிக்கிறேன் வாங்க. என் சாப்பிட்டு வரேன். இந்த இறா வந்து இரநூறுவா. இந்த சிக்கன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் எனக்கோசரம். இது எனக்கு மட்டும்தான். சில பேர் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இது இந்த மீன் தான் ஷீலா. இது இரநூத்தி எவ்வளோ பில் எங்கே காணும், இரநூத்தி ஐம்பது என்னமோ, மொத்தம் சேர்த்து இரநூத்தி எழுபது ரூபா ஆச்சு. இது அரை கிலோ சிக்கன். நல்லா பொத பொதன்னு இருக்குது பாருங்கள், என்ன மாதிரி பிராய்லர் சிக்கன். அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் நீ செய்ய போகிறாங்க. செஞ்சப்போ நான் காமிக்கிறேன். என்ன மீன் சொன்னீங்க?
போலாம்.
இது கோலா மீன். கலரை பச்சை கலரில் இருக்குமா?
ஆமா, இதோட முள்ளே பச்சை கலர்ல இருக்கும்.
ஓ,
முரல்.
வாய் கூசாக இருக்குல்ல இது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
ஆ,
தூண்டில் மீன் எல்லாமே
ஓ தூண்டில், ஓ தூண்டில் பிடிச்சிருக்காங்களா? சரி சரி சரி, ஓகேம்மா. இன்னும் ஷீலா எவ்வளோம்மா?
கீழே ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஷீலா நூற்றி ஐம்பது ரூபா. வஞ்சரம் ரேட்டு ஜாஸ்தியா இன்றைக்கி?
வஞ்சரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. சரி சரி, இது நல்லா இருக்கு மீன் ரேட்டு. சரி, எனக்கு வந்து இறா ஒரு அரை கிலோ கொடுத்துருங்க. அப்புறம் ஷீலா ஒரு மீன் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இது மீன் பேர் நம்மள அவ்வளோ சரியாக தெரியாது. அப்படியே மீன் பாருங்கள்.
இருக்கிற இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்னும் முள்ளே பச்சை கலரில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்தால் மீன் கிடச்சிரும். நாங்கள் இந்த ஸ்குட்டு எல்லாம் காலி அடிச்சுட்டோம் நாங்கள். ம் சரி, மீன் பிடி தடை காலம் இருக்கிறதால மீன் விலையும் ஜாஸ்தி, வரத்தும் கம்மி. சரி, வாங்கியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் ஹாய் கரி ஹாய் ஹாய் கர் ஹாய் கர் ஹாய் ஆ கலா
பாப்பா ஆ கெடுக்கு பார் ஆ கேலே பாத்தே பட்டா என்ன ட்ரை பண்ணாலும் வேலைக்கு ஆகும்.
ஆ கரி முத்தாத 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 முத்தாத.
தூஸ்மா பாப்பா கொஞ்சம்.
பவானியோடைய சித்தி பொண்ணு. இந்த பாப்பாவோட மேரேஜுக்கு, சாரி பர்த்டேக்கு, இந்த மேரேஜ் இந்த குழந்தையோட பர்த்டேக்கு நம்ம போய் இந்த புரசவாக்கத்தில் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண அனைவருக்கும் thanks. நீ தான் சொல்லணும் thanks, நான் கிடையாது.
ஆமா, thanks.
Hi கர் பாப்பா, ஹாய் கர் ஹாய் கர் ஹாய் கர். முத்தாத முத்தாத சாங்க, முத்தாத முத்தாத,
கொஞ்சத்தம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் சரி. பவானி ரெடி ஆகிட்டாங்க இன்றைக்கி என் ஒய்ஃபும். இப்போ தான் சொல்லுங்க உங்களோட சித்தி பொண்ணுன்ட்டு. இவங்க இவங்களும் இன்னைக்கு புது சாரியா வேறங்க சாரி வந்துட்டு இருக்காங்க ரிலேஷன்ஸ் எல்லாம்.
அம்மாவும் நானும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கோம்.
உங்கள் அம்மா எங்கே மேலே இருக்காங்க.
உள்ள இருக்காங்க.
ஐ கைலே சானோ.
இந்த குழந்தை பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. பர்த்டே போயிருந்தாங்க நம்ம. அதுதான் பா, ஒரு இட்லி சாப்பிட்றது என்ன அராஜகம் பண்ணுது.
ஒரு இட்லியா ஒரு வாய் வைக்க மாட்டேங்குது இந்த பொண்ணு.
ஐயர் வந்துட்டார். ஐயா நமஸ்கார். சௌரியம்யா Right, okay okay.
ஆ சௌரியம்.
Madurai சுகந்த புசிராசி ஹாய் ஆஸ்கி தான் கொண்ட ஹாய் கத்து.
ஹாய்.
ம் thank you. Iyer வந்துட்டார், ரெடி ஆகிட்டு இருக்கு. இவர் எங்கள் சம்பந்தியோடைய மாமா. நமஸ்கார் சௌரியம்யா. Right, okay, thank you. காய் பவா, thank you thank you.
கை.
Surya பார்க்க வந்திருக்காங்க. ஆ ஹாத்த காய் என்ன கலர். Thank you மனா. இவங்க இவங்க
இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கு.
சூரிய ஆசீர்வாத் கல் அம்மா பாய் ஆசீர்வாத் கல்ல பாய்ந்து பாய் பாய். ஆ ஓ என்ன ஆசீர்வாத் கேட்குறது?
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஓகே ஓகே. என்ன ஆசீர்வாத் கேட்குற அசிதாங்க.
ஆ,
ம்
சூரி சூரி சன்ன சன்னம்னு ஒரு ஆசை. இந்தா சாத்த போயிடுச்சு.
சூரி ஆ சூரி சுகன்யா சத்தனையா தங்க சசு ஹாத்த ஹாத்.
முகம் கேரிசோ.
ம் தென சுகன்யா சசுர.
ஆ.
ம் ஆசீர்வாத் தெங்க ஆசீர்வாத் கேர் ஆசீர்வாத் கேர்.
இப்போ அப்ப சிப்பு.
ஆ ஜிப்பு தேல்றீங்க
ஜிப்பு ஜிப்பு.
சிப்பு.
ஜிப்பு ஜிப்பு மனதி. சரி சரி
அத்தி நோக்கிற.
அஸ்கி கரைத்தனம். ஓகே ஹாத்தி ஆசீர்வாத் கேட்டுதங்க.
இந்த டேட் காய சூரி, இந்த டேட் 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 காய டேட் காய டேட்.
இந்த டேட் காய் சூரிய டேட் காய் பதினாலு.
சங்கி. பத்து நாலு பத்துண்டு இந்த ஏழரை பத்து மூணு.
ஆ
வெரி குட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஏன் ஐகராசி இந்த நேரம்.
நேரம் சாரி இவங்கெல்லாம் வீடியோவில் பார்க்குறவங்க நேரில் வந்து வச்சுருங்க.
சரியா?
மேடம் உக்காந்து.
மேடமா.
ஃபஸ்ட் கிளாஸ் ஊற்றுருவோம் பொல்லம் சேர்த்தேன்.
நீ மேடம்.